Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி ஆந்திரா மீல்ஸ் பருப்பு பொடி தாங்க பார்க்க போகிறோம். அந்த ஆந்திரா மீல்ஸ் பருப்பு பொடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபிங்க. எப்படின்னா நம்ம சில சமயம்லாம் நமக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப போரிங்காக இருக்கும். அப்போ சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த பருப்பு பொடியை போட்டு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ணி மட்டும் வச்சுக்கிட்டோன்னா போதுங்க. எப்போல்லாம் நமக்கு போரிங்காக இருக்கோ அப்போல்லாம் இது நமக்கு கை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி. முக்கியமாக சொல்லணும்னா அந்த பேச்சுலராக இருக்கவங்க, இந்த காலேஜில் படிக்கிறவங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹாஸ்டலுக்கோ இல்லை வேறு எங்கேயாவது இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்து விட்டிங்கன்னா அவங்க ஒயிட் ரைஸ் ஏதாவது குழம்பு பிடிக்கலன்னா கூட அந்த ஒயிட் ரைஸில் இந்த பருப்பு பொடியை போட்டு சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆந்திரா மீல்ஸ் ஹோட்டலுக்கு போனீங்கன்னாலே ஃபஸ்ட்டு இதுதான் வைப்பாங்க. ரொம்ப பேருக்கு பிடிக்கும். நான் அந்த ரெசிபியை எப்படி பர்ஃபெக்டாக அதே டேஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் கூட மாறாமல் கடையிலெல்லாம் வாங்குறப்ப வந்து ஹெவி விலை வந்து அதிகமாக இருக்கும். அதை எப்படி வீட்லேயே நம்ம இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செய்யலாங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் துவரம்பருப்பு மற்ற பொருளெல்லாம் எல்லாமே அளந்து எடுத்து கரெக்டாக வச்சுருக்கேன். நீங்கள் அளவுகளை மட்டும் கரெக்டாக குறிச்சிக்கோங்க. நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் செய்யும்போது இதே டேஸ்ட்டு இதே இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுடர் நீங்கள் வந்து சொன்னது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டான அளவில் சொல்லியிருக்கேன். இப்போ கடாய் நல்லா இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. அப்போ தான் ரோஸ்ட் ஆகுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கப்புன்னா 250 கிராம் வந்து நான் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. 250 கிராம் துவரம்பருப்பு நல்லா இரும்பு கடாயில் வச்சு நல்லா வறுக்கணுங்க. வறுக்கும்போது ஒன்று கூட கருப்பு தட்டிடக்கூடாது. கருப்பு தட்டுனுச்சுன்னா அந்த டேஸ்ட்டு வந்து மாறும். நமக்கு வந்து திரும்ப திரும்ப நம்ம அந்த எடுத்து நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் பருப்பு பொடி வறுக்கிற போது இந்த பருப்பை நல்லா பக்குவமாக வறுத்துருங்க, கருகாமல். அதே சமயம் எல்லா பக்கமும் நல்லா ரோஸ்ட்டாக இருக்க மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இப்போ 150 கிராம் வந்து கடலைப்பருப்பு. சில பேர் வந்து கடலைப்பருப்பு சேர்க்காம வெறும் பாசிப்பருப்பு மட்டும் சேர்ப்பாங்க. நான் வந்து செய்கிறது முழுக்க முழுக்க ஆந்திரா ரெசிபி, அதனால் அதே மாதிரி செய்கிறேன் நான். 100 கிராம் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். 150 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் பாசிப்பருப்பு சேர்த்தாச்சா. ரெண்டையும் நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால நான் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துருங்க. வறுத்து அந்த வாசம் வரணும், அந்த பருப்புலேருந்து அந்த ஒரு அரோமா வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு கப்பு, எந்த கப்பால் நம்ம வந்து துவரம்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் பொட்டுக்கடலை. இது முழு பொட்டுக்கடலைங்க, உடைக்காத பொட்டுக்கடலை. இது வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே ரோஸ்ட் ஆனது தான். அதனால் வந்து லைட்டாக அந்த கடாய் சூட்டில் லைட்டாக சூடு பண்ணி எடுத்தால் போதும். நம்ம ஏன்னா வந்து நம்ம பருப்பு பொடி செய்கிறப்ப வந்து நல்லா பிளண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வறுக்கிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதையும் இந்த வெறும் வாணலிலே போட்டு நல்லா கடாயில் போட்டு லைட்டாக பொரிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை தாங்க சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். காஞ்ச கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கேன். பச்சையாக இருந்தால் நீங்கள் எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு, அதாவது ஒரு இன்ச்சுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஒடிச்சு சேர்த்துக்கோங்க. இது நல்லா உப்பி நல்லா வரும். கட்டி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து சாப்பிடும்போது பருப்பு பொடியில் பருப்புனாலே வாயு தானே, அதனால் உடம்புக்கு வந்து நல்லது. இந்த பெருங்காயம் சேர்க்குறப்ப வாயு சேராது உடம்புல, அதுக்காக தான் பெருங்காயம் நம்ம சேர்க்குறோம்.
இது நல்லா உப்பி அந்த உள்ளார இருக்க அந்த பிசுனெல்லாம் நல்லா உப்பி வரணுங்க. அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேருந்து ஒரு புகைச்சல் வருது பாருங்கள். நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன், வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது, நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ ஒரு 2 பூண்டு பெரிய பூண்டாக எடுத்து அதை உரித்து அதில் இருக்க பல்லை நான் எடுத்து நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நசுக்கிட்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, கருகிடக்கூடாது. இந்த ஸ்டெப்பும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கருகிடவே கூடாது. லைட்டாக செவந்து அப்படியே உள்ளார இருக்க அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பருப்பு பொடியோடு போட்டு அரைக்கிறப்ப பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா அதோட நல்லா கோட்டிங் நல்லாயிருக்கும். அந்த பூண்டு ஃப்ளேவர் சில பேருக்கு பிடிக்காது, ஆனால் பூண்டு சேர்த்தாதாங்க பருப்பு பொடி நல்லா ஃப்ளேவராக இருக்கும். சில பேர் பூண்டு சேர்க்காம கூட அரைப்பாங்க, அது உங்கள் விருப்பம். இப்போ நல்லா பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அதே கடாயில் காஷ்மீரி சில்லி 10, நார்மல் சில்லி 10 ரெண்டும் சேர்த்து நான் வறுக்க போகிறேன். இந்த காஷ்மீரி சில்லி இல்லைன்னா நீங்கள் நார்மல் சில்லியே சேர்த்துக்கலாம், மிளகா தனி மிளகாவே சேர்த்துக்கலாம். நான் கலருக்காகவும் அந்த கொஞ்சம் அந்த ஃப்ளேவருக்காகவும் வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். மற்றபடி காரமும் கொஞ்சம் மட்டுப்படும். இல்லை நீங்கள் எனக்கு வந்து காரம் நல்லா தூக்கலாக வேணும்னா நீங்கள் 20 காஞ்ச மிளகா 10 காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா இதில் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி நான் எடுத்து எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டு ஆற வச்சுட்டேங்க. நல்லா ஒரு ஆறிடணும். எந்த பொருள் நம்ம வறுத்து அரைக்கிற பொருளெல்லாம் ஆற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா தான் அது ரொம்ப நாளைக்கு காரல் அடிக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாவை ஃபஸ்ட்டு ஜாரில், மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிளகாவை சேர்த்துட்டு அந்த கொஞ்சமாக இருக்கிற அந்த பொருளெல்லாம் சேர்த்து நம்ம முதல்ல வந்து மிளகாயை வந்து நல்லா ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா அதோட தோல் வந்து திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா சாதத்தில் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப மேலே அப்படியே தோல் தோலாக இருக்கும். அது சாப்பிட்றப்ப கொஞ்சம் அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் முதல்ல மிளகாயை அரைச்சிட்றோம். அதுக்கப்புறம் பருப்பு, நம்ம மற்ற பருப்பெல்லாம் பொட்டுக்கடலையை தவிர மற்ற மெயினாக பொட்டுக்கடலை வந்து ரொம்ப சாஃப்டானது. நம்ம போட்டு அரைச்சோன்னா அப்படியே டக்குன்னு வந்து சீக்கிரம் மசிஞ்சிரும், மற்ற பொருள் மசியாது. அதனால் பருப்பு, இந்த பூண்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலையை போட்டு அரைச்சிக்கலாம். பொடி வகையெல்லாம் அரைக்கிறது கூட கொஞ்சம் ஒரு கலை தாங்க. நம்ம எப்படி கரெக்டாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக செய்கிறப்ப தான் அந்த பொடி வந்து நல்லாயிருக்கும். இப்போ அந்த பருப்பெல்லாம் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு, டேபிள் சால்ட்டு சேர்த்துக்க போகிறேன். கல் உப்பு சேர்க்கலை, ஏன்னா கல் உப்பு சேர்த்தா வறுத்துட்டு சேர்க்கணும், நான் வறுக்கலை. அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு, டேபிள் சால்ட்டு சாரி, அதை போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இதை நல்லா ஒரு தாம்பளத்தில் கொட்டி ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுருங்க. ஏன்னா மிக்சி சூடு இருக்குமா, அதை அப்படியே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வேர்த்து போயிடும். ரெண்டாவது வந்து அப்படியே ஒரு காரல் 10 நாள் கூட இருக்காது, 10-15 நாளே காரல் வாடை வந்துடும். இந்த பொடி பருப்பு பொடி வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் காரலே அடிக்காது, சூப்பராக இருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் நல்லா சுட சுட சாதத்தை வடிச்சிட்டு இந்த பருப்பு பொடியை போட்டு சாப்பிட்டோம்னா போருங்க, தேவாமிர்தமாக இருக்கும். ரொம்ப பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு ரெசிபிங்க இது. அதாவது இப்போ நம்ம வந்து இட்லி பொடி சாப்பிட்ருப்போம், நம்ம வந்து நிறைய வகை பொடியெல்லாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த பருப்பு பொடி கடையில் வாங்கிட்டு வந்து நிறைய பேர் செய்வாங்க. கடையில் ஒரு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து சாதத்தில் போட்டு சமைச்சு சாப்பிட்றது தான் நிறைய பேருக்கு தெரியும். இது பர்ஃபெக்டாக இப்படி தாங்க செய்வாங்க ஆந்திரா மீல்ஸில். அவங்க அதே ஃப்ளேவர் இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கொஞ்சமாக ஒயிட் ரைஸில் நான் இன்றைக்கி சாதத்தில் கொஞ்சமாக, எனக்கு நல்லா தாராளமாகவே பிடிக்கும் பருப்பு பொடி, அது போட்டுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய். நான் டயட்டில் இருக்கிறதுனால வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். இல்லைன்னா நெய் ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சொல்லவே முடியாது. வேறு சாப்பாடே நமக்கு சாப்பிட முடியாது. இது சாப்பிட்டோன்னே வயிறு ஃபில்லிங் ஆகிடும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான முறையில் அதே சமயம் சுலபமான முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட் தான் என்னை இன்னும் மேல்மேலும் நிறைய ரெசிபி செய்ய தூண்டும். நன்றி, வணக்கம்.